ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட Dressing table video தான் பார்க்க போகிறோம். எங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் என்ன இருக்குது, எப்படி வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட Dressing table. வாங்க இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வெளியில் பார்த்துடலாம். பாருங்கள், மேலே வந்து 2 பாக்கெட் வந்து பட்ஸ் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா பாருங்கள், தைலம் பாட்டில் இருக்குது. தைலம் பாட்டில் இருக்குது 2. அப்புறம் விக்ஸ் ஒன்று இருக்குது. நகைவட்டி 2 இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோன்னா பாருங்கள், ஸ்டிக்கர் போட்டு இருக்குது. அப்புறம் வீக்கோ. இது வந்து நான் எப்பயாவது தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியெல்லாம் போட மாட்டேன். எங்கேயாவது வெளியில் போனால் மட்டும்தான் போடுவேன் இது. அப்புறம் இதில் வந்து குங்குமம் இருக்குது. அப்புறம் சாந்து பொட்டு பாருங்கள், ஒயிட் கலர் சாந்து, இது வந்து எல்லோ கலர் சாந்து பொட்டு இருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தோன்னா ஒரு டப்பா இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்ன இருக்குன்னா பாருங்கள், பூ கட்டுற நூல் இருக்குது. அப்புறம் பேண்ட்டுக்கெல்லாம் கொப்போம்ல அந்த நாடா இருக்குது. இப்போ இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, மேலே வந்து ஒரு சென்ட் பாட்டில் இருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே பார்த்தோன்னா பவுடர் டப்பி, ஒரு 2 பவுடர் டப்பி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோன்னா பாருங்கள், நெயில் பாலிஷ் 2 பாட்டில் இருக்குது. இது வந்து பவுடர் டப்பி. இது வந்து மிதுன் வந்து சின்ன குழந்தையில இருக்கும்போது வாங்கினது. இது இன்னமும் வச்சுருக்கேன் பாருங்கள், ஞாபகமாக இதை வச்சுருக்கேன். இதில் உள்ள பஞ்சை மட்டும் எடுத்து போட்டுட்டு வேறு பஞ்சு வாங்கிக்குவேன். இது வந்து அவனுக்கு வாங்கின பவுடர் டப்பி. இது வாங்கி 8 வருஷம் ஆகுது. சரி, வெளியில் எவ்வளோ தான் இருக்குது, என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இப்போ உள்ள
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காசு மாலை. பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, காசு மாலை, ஒரு காசு மாலை இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரையர் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து ஹேர் பின், ஊக்கு இது மாதிரிலாம் உள்ளதெல்லாம் இதில் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஒன்று இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோன்னா இங்கே ரெண்டு தைலம் பாட்டில் இருக்குது பாருங்கள். இது வந்து சளிக்கு உள்ள தைலம், இது வந்து உடம்பு வலிக்கு உள்ள தைலம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் இல்லை, சாரி, இது வந்து உடம்பு வலிக்கு உள்ள தைலம், இது வந்து சளிக்கு உள்ள தைலம். அடுத்து இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கா, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தோடு. இங்கே பாருங்கள், இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரூமே வந்து இருட்டாக இருக்கா, லைட்டு போட்டிருக்கேன், அப்படி இருந்து சரியாக தெரில. இருங்க நான் காமிக்கிறேன் தோடு. இங்கே பாருங்கள், வெளிச்சத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். தோடு, இதெல்லாம் தோடு. ஆனால் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ், போடுறதே இல்லை. இங்கே பாருங்கள், இத்தனை தோடு இருக்குது, ஆனால் போடவே மாட்டேன். வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இது ஃபுல்லாக தோடு தான். பாருங்க, தெரியுதா? வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் போடவே மாட்டேன். இது வாங்கி ஒரு தடவை கூட போடலை பாருங்கள். அதுதான் உள்ளே இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, ரொம்ப இருக்காது என்னட்ட பொருள்லாம். இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது உள்ளே. பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, இப்போ கீழே ட்ராவில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, ட்ராவில் வந்து சீப்பு இருக்குது, சீப்பு இருக்குது. அப்புறம் இது ஒரு டப்பா இருக்கா, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக என்னோடய ஹேர் பேண்டு. இந்த டப்பி ஃபுல்லாக ஹேர் பேண்ட் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு டப்பி இருக்குல்ல, இதில் வந்து கிளிப்பு. பாருங்க பாருங்க, ஃபுல்லாக கிளிப்பு. பாருங்க, ஃபுல்லாகவே ஃபுல்லாக கிளிப்பு தான். இங்கே பாருங்க, மயில் கிளிப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், டப்பி ஃபுல்லாக கிளிப்பு. இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கா, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், இதில் வந்து பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு இருக்கு பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செட்டு ஒன்று இருக்குது, மயில் பாருங்க. வாங்கி வச்சிருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், போடுறதே கிடையாது. இங்கே பாருங்கள், அந்த செட்டுக்கு உள்ள தோடு பாருங்க, தெரியுதா? பாருங்க, தோடு. தோடு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டு. இது வந்து ஆன்லைனில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் உள்ளே வச்சிடலாமா? சரி, நம்ம கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த இதுக்குள்ள பாக்ஸில் வந்து தையல் மிஷினுக்குள்ள வெளிச்சத்தில் காமிக்கிறேன். தையல் மிஷினுக்குள்ளது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தையல் மிஷினுக்குள்ள பொருள்.
அப்புறம் இந்த ரெண்டுத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அங்கே இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் இங்கே வச்சு காமிக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்கள், த்ரெட்டு வளையல்லாம் செய்வோம்ல, வளையல் தோடு, அந்தக்குள்ளே த்ரெட்டு இது. நான் வந்து முன்னாடி செய்வேன், இப்போல்லாம் செய்கிறதில்ல. அப்போ செய்யும்போது வாங்கின நூல் இதெல்லாம். அடுத்து இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், பிளாஸ்டிக் பூ. பாருங்க, பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த பாக்ஸ், இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, வளையல், ஃபுல்லாக வளையல் தான். பலூன் கொஞ்சம் இருக்குது. இது வந்து போன வருஷம் மிதன் பர்த்டேக்கு வாங்கின பலூன் அப்படியே இருக்குது பாருங்க. கொஞ்சோண்டு எடுத்து ஊதிட்டு பாக்கி இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக வளையல் வளையல். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் உள்ளே வச்சிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.